சிறிய ஜெபம். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, பரிசுத்த தேவனே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம் ஏசப்பா. ஒருவன் என்னை பின்பற்றி வர விரும்பினால் அவன் தன்னைத்தானே வெறுத்து தன் சிலுவை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்ற வேண்டும் என்று நீங்க சொல்லுகிறீங்க. அதுவும் அனுதினமும் எடுத்துக்கொண்டு சிலுவையை எடுத்துக்கொண்டு உம்மை பின்பற்ற வேண்டும் என்று இந்த நாட்கள் எங்களுக்கு போதித்தீங்க ஏசப்பா. அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்களுக்கு வருகிற பாடுகள், வேதனைகள், துக்கங்கள், கண்ணீர், கவலைகள் எல்லாவற்றிலும் ஆண்டவரே நாங்கள் சோர்ந்து போய் இருந்து விடாதபடி எங்களுக்கு கொடுத்திருக்கிற சிலுவையை நாங்கள் எடுத்துக்கொண்டு உமக்கு ஊழியம் செய்ய எங்களுக்கு பலன் தாங்க ஏசப்பா. அனாவசியமாய் உம்முடைய நாமத்தை தூசிக்கிற ஆண்டவர் இப்படிப்பட்ட கள்ள ஓநாய்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. அவர்கள் எல்லாம் மனம் திரும்ப வேண்டும் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. பணத்துக்கு பின்னாக ஓடுகிற, செழிப்பின் உபதேசத்துக்கு பின்னாய் ஓடுகிற ஆண்டவரே ஸ்தோத்திரம், இப்படிப்பட்ட பொல்லாத சன்னதியை கர்த்தர் சந்திக்க வேண்டும் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஒரு எச்சரிப்பை ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஆண்டவரே நீர் கொடுத்து அந்த மக்களை மனம் திரும்ப வேண்டும் நாங்கள் ஜெபம் பண்ணுகிறோம். இப்படிப்பட்ட பலத்த காரியங்கள் நீங்க செய்ய வேண்டும் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நீ விசுவாசம் உள்ளவர்களாய் ஜெபத்தில் எவைகளை கேட்பீர்கள் அவைகளெல்லாம் பெற்றுக்கொள்வீர்கள் என்று சொன்னீங்களேப்பா. இப்படிப்பட்ட ஜனங்கள் மனம் திரும்ப தேவாதி தேவன் கர்த்தாவே நீர் அனுகிரகம் செய்ய வேண்டும் நாங்கள் ஜெபிக்கிறோம். எல்லாவற்றையும் தாழ்த்தி உம்முடைய பொற்பாதம் அர்ப்பணிக்கிறோம். துதி கன மகிமை எல்லா அப்பாவுக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் தாமே உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். Praise the Lord.